Hi friends, புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம மசாலா கடலை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கால் கிலோ வறுக்காமல் இருக்கிற பச்சை கடலை எடுத்துருக்குறோம். இதுக்கு வந்து ஒரு கட்டி பூண்டு எடுத்துருக்குறோம். தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துருக்குறோம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் எடுத்துருக்குறோம். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து இந்த கரண்டியில் ஒரு கரண்டி எடுத்துருக்குறோம். அரிசி மாவு வந்து பச்சரிசி மாவு அரைச்சி வச்சுருக்குறோம். அதில் வந்து அரை கரண்டி எடுத்துருக்குறோம். இதில் அரை கரண்டி எடுத்துருக்குறோம். இதில் ஒரு கரண்டி கடலை மாவு எடுத்துருக்குறோம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம இந்த மசாலா கடலை செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். நம்ம எடுத்த கடலையை ஒரு டைம் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ வர எல்லா பொருளுமே கெமிக்கல் தெளித்து தான் வருது. அதனால் ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எடுத்த பூண்டை வந்து இடிச்சிக்கிட்டோம். அந்த மாதிரி நம்ம வந்து இப்போ எல்லாமே ஒவ்வொன்றா இதில் போட்டுக்கலாம். நம்ம வடை சட்டிலே மிக்ஸ் பண்ணிவிட்டு மாற்றிக்கலாம் வேறு பாத்திரத்துக்கு. கடலை மாவு போட்டோம். இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, நாம் எடுத்து வச்ச பெருங்காயத்தூள், மிளகாத்தூள், உப்பு, இதுலேயே நம்ம இடித்த பூண்டையும் சேர்த்துக்கிட்டோம். இது வந்து இப்போ தண்ணி தெளித்த மாதிரி தான் நம்ம இந்த கடலை பெரட்டுற அளவுக்கு மட்டும் தண்ணி தெளித்து நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இந்த பதத்தம் இருக்கு இருந்த மாதிரி கரைச்சோம்னா போதும். பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ணது வந்து இந்த மாதிரி கடலையிலெல்லாம் படுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம போட்டோம்னா கரெக்டாக வரும். இந்த அளவுக்கு பெரட்டினீங்கன்னா தான் சரியாக வரும். அப்படி நீங்கள் போடும்போது மாவு பத்தலைன்னா நம்ம மறுபடியும் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பெரட்டினோம்னா இந்த மாதிரி கொஞ்சம் க்ளோசிங்கில் இருக்கிற மாதிரி வரணும். அவ்வளோதான். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு நம்ம இந்த கடாயிலேருந்து மாற்றிட்டு வேறு பாத்திரத்துக்கு நம்ம இந்த கடாயிலேயே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன் நான், கரெக்டாக இருக்குது. உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக தான் சேர்க்கணும். நம்ம அதிகமாக போட்டோம்னா உப்பு கரிக்கிற மாதிரி ஆயிரும், யாரும் சாப்பிட மாட்டாங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட சாப்பிட்டுக்குவாங்க. அதிகமாக அளவுக்கு போடக்கூடாது. கரெக்டாக நம்ம நார்மலாக எந்த அளவுக்கு உப்பு குழம்புக்கெல்லாம் போடுவோமோ அந்த மாதிரி போட்டோம்னா போதும். இப்போ அடுப்பில் நம்ம பாத்திரம் வச்சிட்டோம். ஹீட் ஆகுது. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எப்பவும் சொல்கிறது தான், நம்ம வீட்டுக்கு செய்கிறனால நம்ம எண்ணெய் கம்மியாக ஊற்றிக்கலாம். நிறைய கறி கறிக்கு வைக்க வேண்டாம். நம்ம வேறு பாத்திரத்தில் இதை மாற்றிக்கிட்டோம். இப்போ நம்ம எண்ணெய் காயிட்டுன்னு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கடலையை சேர்த்துக்கலாம். ஒன்று போட்டு செக் பண்ணி பார்த்துட்டோம். இந்த மாதிரி கொஞ்சம் உதுத்து விடுற மாதிரி போட்டுக்கலாம்.
நம்ம கலர் எதுவுமே போடல, வீட்டுக்கு செய்கிறதுனால. இதே வியாபாரத்துக்காக இருந்தால் அவங்க காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்ப்பாங்க, இல்லைன்னா கேசரி கலர் சேர்த்துக்குவாங்க, ரெட் கலரில் வரட்டுன்னு. ஆனால் நம்ம ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கல. ஒரு பக்கம் வெந்துருச்சு, நான் திருப்பி விட்ருக்குறேன். இதே மாதிரி தான் நம்ம கொஞ்சம் செவந்ததையுமே நம்ம எடுத்துக்கலாம், ரொம்ப கருகு விட்டுறக்கூடாது. இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன வாட்டி நம்ம எடுத்துடலாம். வந்து ஃபஸ்ட்டு இதே போட்டதை எடுத்துட்டேன். இந்த மாதிரி தான் வந்துருக்கு. இது நல்லா தான் இருக்குது, சாப்பிட்டு பார்த்தேன். இன்னும் கொஞ்சம் ஆறுனா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது வந்து நம்ம சிங்கிள் சிங்கிளாக அந்த உதுத்துட்டு போட்டிருக்கணும். ஆனால் இந்த மாதிரி தான் வருது வீட்டில் நம்ம போடுறதுனால. அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் ட்ரையாக கலப்பாங்களா என்னன்னு தெரில கடைங்களுக்கு. ஆனால் இந்த மாதிரி தான் வருது. நான் வந்து இன்னொரு அடைச்சி போட்டிருக்கிறேன். இதையும் எடுத்துகிட்டு திருப்பி இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாமே எடுத்துகிட்டு காட்டுறேன் கடைசியாக. இதாங்க நம்ம லாஸ்ட்டாக போட்டுக்கிட்டோம் இருந்தது மீதியே. நம்ம தனித்தனியாக கிடைக்கணுன்னா இந்த போட்டு விட்டதையும் இந்த கரண்டிலே இப்படி பிரித்து விட்டோம்னா தெரியுது. இந்த மாதிரி பிரித்து விட்டுறணும். போட்ட உடனே செஞ்சோம்னா இந்த மாதிரி பிரிஞ்சிருது. இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு தான் செய்கிறோம், அதனால் ஓட்டிகிட்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் சாப்பிட்டு பார்த்தேன் ஆறுன வாட்டியே நல்லா தான் இருக்குது. அவங்க கடையில் போடுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இன்னும் கொஞ்சம் காரம் போடுவாங்க. நம்ம காரம் கம்மியாக போட்டிருக்குறோம், அவ்வளோதான். அவங்க வேறு ஏதாவது மசாலா சேர்ப்பாங்க டேஸ்ட்டுக்காக. நம்ம வந்து வீட்டில் இருந்த மிளகாத்தூள், உப்பு அந்த மாதிரி பொருள் தான் சேர்த்துருக்குறோம். கார்ன்ஃப்ளவர் வந்து அந்த பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக, போடுற மசாலா பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக. நமக்கு மொருவலாக கிடைக்கிறதுக்கு நம்ம வந்து அரிசி மாவு சேர்த்துருக்குறோம். கடல மாவும் அதை பேக்கிங் பண்ணுறதுக்காக தான், அந்த நம்ம போடுற மசாலா எதுவும் பிரியாமல் இருக்கிறதுக்கு.
அவ்வளோதான், இதுவும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம செஞ்ச எல்லாமே எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு முருவலாக வந்திருக்கு, நல்லாவும் இருக்குது. போட்ட அளவெல்லாம் சரி, ஆனால் நம்ம காரம் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கிறோம். மற்றது எல்லாமே இருக்குது. அவங்க வந்து வேறு ஏதாவது கறி மசாலா அந்த மாதிரி ஏதாவது சேர்ப்பாங்கன்னு நினைக்கிறேன், வியாபாரத்துக்காக கொடுக்குறீங்க. இது நம்ம வீட்டுக்கு செஞ்சவங்க நம்ம உப்பு காரம் மட்டும் அந்த மாதிரி மட்டும் பண்ணியிருக்கிறோம். நல்லாயிருக்கு. பாருங்கள், நம்ம கால் கிலோ அளவுக்கு செஞ்சோம், இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு லீவில் இருக்கும்போது செஞ்சு கொடுங்க. நானும் குழந்தைங்களுக்காக தான் செஞ்சுருக்கிறேன். இது கொஞ்சம் உப் காரெல்லாம் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு நாளைக்கு லீவு, அதனால் கொடுக்கறதுக்காக செஞ்சுருக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் சொதப்பினாலும் அடுத்த டைம் நல்லா வந்துடும். நான் செஞ்ச இந்த மசாலா கடலை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு பார்க்கலாம்.